குரு தத்துவம். ஒன்று. காரண குரு, காரிய குரு என இரண்டு குரு எல்லோருக்கும் உண்டு. இரண்டு. உலகம் என்பது காண்பதற்கும் கேட்பதற்கும் அறிவதற்கும் உள்ள மூன்று நிலைமைகளோடு உள்ளது. அதனால் உலகம் காரிய குருவாகிறது. மூன்று. காண்பதற்கும் கேட்பதற்கும் அறிவதற்கும் காரணமாயிருப்பது மனம் ஆனதால் அம்மனமே காரண குருவாகிறது. நான்கு. மனமாயிருக்கின்ற குருவே பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் காரணம் ஆகிறது. ஐந்து. மனமாயிருக்கின்ற குருவின் ஸ்தானம் இருதயத்தில் ஆகும். மனத்தினுடைய உற்பத்தி ஜீவனிலிருந்தாகும். உப்பானது தண்ணீரிலிருந்து உண்டாகி பின் அதிலேயே லயப்படுவது போல் மனமானது ஜீவனிலிருந்து உண்டாகி பின் ஜீவனிலேயே லயப்பட்டு ஜீவன் மட்டுமாகிறது. அதனால் தான் தூங்கும்போது நம்மால் காணவோ கேட்கவோ அறியவோ முடிவதில்லை. ஆறு. மனத்தினுடைய ஸ்தானம் இருதயத்திலாகும். அந்த இருதயம் பிரகாச வஸ்துவாகும். ஏழு. மனமாகிய குருவினுடைய ஸ்தானமான இருதயம் ஆகாயத்திலாகும். எட்டு. ஆகாயத்தின் ஸ்தானம் சிரசிலாகும். ஒன்பது. சிரசின் மத்தியில் இருதயம் இருக்கிறது. பத்து. புத்தியினால் சிந்தனை செய்வதும் மனமேயாகும். பதினொன்று. அம்மனத்தின் ஸ்தானம் புருவமத்தியிலாகும். பன்னிரண்டு. அப்புருவமத்தியில்தான் சூரியனாய் அக்னி சொரூபமாயிருக்கின்ற பிராணன் ஸ்திதி செய்கின்றது. பதின்மூன்று. அவ்விடத்திலேயே சுழிமுனை என்ற அக்கினி நேத்திரமும் இருக்கின்றது. பதினான்கு. இந்த ஜடமாயிருக்கின்ற குத்து விளக்கில் கர்மமான வாயுவாயிருக்கின்ற எண்ணெயை நிறைத்து அதில் மனமாயிருக்கின்ற திரிபோட்டு ஆத்மாவாயிருக்கின்ற தீபத்தால் எரிந்து கொண்டிருப்பதே இக்காணப்படுகின்ற உலகம். அதாவது குத்து விளக்கின் மேல் தட்டிலிருந்து திரி எரிந்து சுடர் எவ்விதம் பிரகாசிக்கிறதோ அவ்விதமே இந்த ஜடமாக இருக்கின்ற விளக்கின் மேல்தட்டிலிருந்து மனத்தின் வழியாக பஞ்சேந்திரியங்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து திரிகளாக எரிந்து கொண்டிருக்கின்ற சுடர்தான் காணப்படுகின்ற உலகம்.